Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இப்போது பிரவேச நிலையில் மூன்று வகையான கொடிகளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்று தான் Bharat Scouts and Guides flag அப்படிங்கிற ஒரு கொடி. இது கொடியானது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாரத சாரண சாரணியர் கொடிக்கும் கைடுக்கும் உரிய கொடி. இந்த கொடியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கொடியோட ஷேப் என்ன, அதாவது வடிவம் எந்த வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான். பொதுவாக எல்லா கொடிகளும் ரெக்டாங்குலர், அதாவது நீண்ட செவ்வக வடிவத்தில் இருக்கும். இதுதான் கொடியினுடைய அமைப்பு அப்படின்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட ரேஷியோ எந்த விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் 3:2 அப்படிங்கிற விகிதத்தில் இருக்கும். பொதுவாகவே எல்லா கொடிகளும் ஒரு ரெக்டாங்குலர் ஷேப் உடையதாகவும் ரேஷியோ 3:2 அப்படின்னு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதோடைய சைஸு. இப்போ ரெண்டு விதமான கொடிகள் இருக்குது. ஒன்று ட்ரூ ஃப்ளாக் அல்லது குரூப் ஃப்ளாக். இது வந்து பொதுவாக நம்ம பள்ளிக்கூடத்தில் ஏற்றக்கூடிய ஒரு கொடி. அதனுடைய அளவு என்ன அப்படின்னு சொன்னால் 120 சென்டிமீட்டர் இன்ட்டு 80 சென்டிமீட்டர். இதுதான் அந்த அளவு. இந்த அளவு தான் இப்போ நம்ம வந்து பொதுவாக படைக்கூட்ட கொடிக்கு இருக்கக்கூடிய அளவு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அமைப்போட ஒரு கொடி, அதாவது அசோசியேஷன் ஃப்ளாக் அப்படிங்கிற கொடி. இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு கொடி. அந்த கொடியோட நீள அகலம் எவ்வளோ அப்படின்னு சொன்னால் 180 சென்டிமீட்டர் பெருக்கல் 120 சென்டிமீட்டர். பொதுவாக ஒரு அமைப்புன்னு சொன்னால் அந்த கொடிக்கு இப்படி தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அசோசியேஷன் ஃப்ளாகில் நடுவில் இருக்கக்கூடிய எம்பளம் இருக்குது இல்லைங்களா, அதனுடைய அளவு என்னன்னு சொன்னால் அந்த எம்பளம் மஞ்சள் கலரில் இருக்கு பாருங்கள், அதுதான் அதனுடைய அளவு 45 சென்டிமீட்டர் பெருக்கல் 30 சென்டிமீட்டர். இதெல்லாம் வந்து நாம் அந்த கொடியில் கூடிய உள்ளே இருக்கக்கூடிய அந்த எம்பளத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இதனுடைய சைஸு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ட்ரூ ஃப்ளாக் இருக்கு இல்லையா, நம்ம படைக்கூட்டத்தில் நம்ம ஸ்கூலில் ஏற்றக்கூடிய கொடியோட சின்ன கொடியோட உள்ளே இருக்கக்கூடிய அந்த எம்பளத்தோட சைஸ் என்னென்னா 30 சென்டிமீட்டர் இன்ட்டு 20 சென்டிமீட்டர். இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு கொடிக்கும் உள்ளே இருக்கக்கூடிய எம்பளம் பார்த்தீங்கன்னா எந்த அளவில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்தது அந்த கொடியோட நிறம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம பாரத சாரண சாரண கொடியோட நிறம் வந்து டார்க் ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்கிறோம். டார்க் ஸ்கை ப்ளூங்கிறது தான் நிறம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாரத சாரண சாரணியர் கொடியில் உள்ளே இருக்கக்கூடிய எம்பளத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மேலே ஒரு பூ இருக்குது, உள்பக்கம் ஒரு பூ இருக்குது. அப்போ அந்த கலர் ஆஃப் the emblem என்னென்னு சொன்னால் எல்லோ கலரில் இருக்குது.
அந்த எல்லோ கலர் இருக்கக்கூடிய அந்த கலரை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்தோம். அப்புறம் அந்த பாரத சாரண சாரண கொடிக்குள்ளே இருக்கக்கூடிய 3 எம்ப்ளம்ஸ் இருக்குது. 3 விதமான அந்த உருவங்கள் இருக்குது, அடையாளங்கள் இருக்குது. அது என்னென்ன அடையாளம் அப்படிங்கிறது தான். மேலே பாருங்கள், ஒரு பூ இருக்குது பாருங்கள், ஒரு பெரிய பூ. இதுதான். இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம சாரண இயக்கத்தை குறிக்கிறது. வெளிப்பக்கமாக இருக்குது பாருங்கள், அதுதான் மூவிதழ். அதுக்கு நடுவில் உள்ள ஒரு எல்லோ கலரில் ஒரு எம்பளம் இருக்குது. அது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால் அது சாரணியர் பிரிவு. அடுத்தது இப்போது ஸ்கவுட் மூமெண்ட்டை குறிக்கக்கூடிய அந்த பூவோட பேர் flower name fleur de lis. Fleur de lis அப்படின்னு ஃப்ளார் டி லீஸுங்கிறது தான். இப்போது அந்த 3 petal stand for the 3 parts of the promise. மூவிதழ் தாமரை அப்படின்னு சொல்கிறாங்க. மூவிதழ் தாமரைன்னு சொல்லும்போது அதை எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால் உறுதிமொழியில் 3 பிரிவுகளை குறிக்கிறது. இதுதான் வந்து ஃப்ளார் டி லீஸ். இதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும், ஸ்கவுட்டும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இப்போது பொதுவாக 3 பெட்டல்ஸ் அப்படிங்கன்னா 3 மூவிதழ் தாமரை. இந்த மூவிதழ் தாமரை தான் உறுதிமொழியிலுடைய 3 பிரிவுகளை குறிக்கிறது. நம்ம பாரத சாரண சாரணியர் கொடியில் இருக்கக்கூடிய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால் முக்கியமானது இதுதான், அசோக சக்கரா அப்படிங்கிறது. இப்போ இந்த எம்பளத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ளார்டிலீஸ் அப்படிங்கிறது ஸ்கவுட்டை குறிக்கிறது, ட்ரிஃபாயில் அப்படிங்கிறது கைடு மூமெண்ட்டை குறிக்கிறது. நடுவில் இருக்கக்கூடிய இந்த அசோக சக்கரம் நம் பாரத நாட்டில் இருக்கக்கூடிய சாரண சாரணியர் கொடி அப்படிங்கிறது தான் அசோக சக்கரம் என்பது உணர்த்துகிறது. இந்த அசோக சக்கரம்
இந்த அசோக சக்கரம் நீல நிறத்தில் இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ட்ரிஃபாயில் அப்படின்னு ஒரு மலர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எதை குறிக்கிறதுன்னு சொன்னால் கைடு மூமெண்ட். அந்த எம்பளத்தில் மேல் பக்கமாக ஒரு பூ இருந்திருக்கும், கீழ்ப்பக்கமாக ஒரு பூ இருந்திருக்கும். இப்போ இதில் ஸ்கவுட் விங்கில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 பிரிவுகள் இருக்குது. ஒன்று கப்ஸ், இன்னொன்று ஸ்கவுட்ஸ், இன்னொன்று ரோவர். அந்த 3 பிரிவுகள் எதை குறிக்குதுன்னா அந்த எம்பளத்தில் ஒரு கயிறு மாதிரி கட்டிருப்பாங்க, அதை குறிக்குது. 3 பிரிவுகளை உணர்த்துகிறது ஸ்கவுட் விங்கில். அந்த பாருங்கள், அடியில் பாருங்கள், அந்த கயிறு மாதிரி கட்டிருக்காங்க பாருங்கள். அந்த மேலே கூடிய ஃப்ளார்டெலிஸ், உள்ளே இருக்கக்கூடிய ட்ரெஃபாயில், அதை எல்லாத்தையும் கீழே கொண்டு வந்து ஒரு 3 பிரிவாக பிரித்து திரும்ப ஒரு கயிறாக போட்டு கட்டிருக்காங்க. அந்த 3 பிரிவுகளும் ஒன்றிணைந்து செயல்படுகிறது. அதுதான் கப்ஸு, ஸ்கவுட்ஸ், ரோவர் அப்படிங்கிறது. அந்த பிரிவினை உணர்த்தக்கூடியதான் இந்த எம்பளத்தில் கூடிய ஒரு விஷயம்.
இந்த எம்பளத்தில் அடியில் இருக்க பாருங்கள் அந்த மூன்று பிரிவுகள் ப்ரோக்ராம், அதாவது சாரணர்களுக்கு இருக்கக்கூடியது தான். இதிலே மூன்று பிரிவு, ஒவ்வொரு வயசுக்கும் ஒவ்வொரு பிரிவு இருக்குது.
முதல் படம் இருக்கா இல்லை, இது வந்து கப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஸ்கவுட்ஸ், கீழே இருக்கக்கூடியவங்க ரோவர் அப்படின்னு மூன்று பிரிவுகள் நம்ம பாய்ஸ்கில் இருக்கக்கூடிய மூன்று பிரிவுகளை உணர்த்துகிறது. அடுத்தது கைட்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சாரணியர் பிரிவில் அது வந்து மேலே இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் புல்புல், கைடு, ரேஞ்சர் அப்படிங்கிற மூன்று பிரிவுகள் சாரணியர் இயக்கத்தில் இருக்குது. இப்படி மூன்று பிரிவுகள் ஒவ்வொன்றுலேயும் தனித்தனியாக இருக்குது. அதையெல்லாம் ஒன்று சேர்த்து இணைத்து கட்டியிருக்கிறது தான் அந்த நடுவில் கூடிய கொடியில் கூடிய கயிறு மாதிரி கூடிய அமைப்பு. இதுதாங்க பாரத சாரண சாரணியர் கொடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்களை பற்றி நாம் ஸ்கவுட்டுக்கு கைடுக்கு சொல்லித்தரணும். அப்படி சொல்லித்தந்தால் தான் அந்த ப்ரிவேஷனில் இருக்கக்கூடிய அந்த ரெக்யர்மெண்ட்ஸு நமக்கு கம்ப்ளீட் ஆகும். என்னங்க இந்த வீடியோவை பார்த்தீங்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இதை என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஸ்கவுட்டுக்கும் கைடுக்கும் நம்முடைய பாரத சாரண சாரணியர் கொடியை பற்றி விரிவாக விளக்கமாக சொல்லுங்கள். அதாவது Bharat Scouts and Guides flag. நன்றி, வணக்கம்.